வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தேங்காய் விலை நிலவரங்கள். erode மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோ தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய் எண்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மூணாயிரம் தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஒன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினான்கு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சனிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் பதினாறாயிரம் தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.